ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று மார்கழி மாதத்திலே அருமையான நல்ல நாள், திங்கட்கிழமையும் ரோகிணியும், சந்திரனுக்கே உரித்தான திங்கட்கிழமையும் ரோகிணியினுடைய தேவியும் இன்று அற்புதமாக வழிபடுகின்ற இடங்கள். கிருஷ்ணனுடைய பெயர்களை கொண்ட அத்தனை நாமங்கள் உள்ளவர்களும் கோபாலன், கோபால கிருஷ்ணன், கிருஷ்ணன், இப்படி கிருணத்வஜன் இப்படி என்கின்ற வழிபடுகின்ற அற்புதமான நல்ல நாள் இன்று. எல்லாருக்கும் ஒரு காரியம், எல்லா பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சேன், பாடுபட்டேன், பலன் இல்லை, கை நிறைய பணம் இருந்தது, எவ்வளோ பட்டாலும் சிரமமாக இருக்குன்னு சொல்கிறவங்க நிறைய பேர். அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு வழிகாட்டும் கோவிலும் இறைவனும் இருக்கின்றார். அதை நாம் பார்த்துக்கின்றோம். அது வழி கிடைச்சி நன்றாக இருக்கின்றவரும் உண்டு. ஆனால் ஒரு தீர்வு, ஒரு முடிவு அப்படின்னால் பூலோகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தாக்க, மதுரையினுடைய மீனாட்சி அம்மன் கோவிலில் இல்லாத எந்த ஒரு ரகசியமும் கிடையாது. உடனே கட் பண்ணுப்பா. மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அங்கே சிவன், பார்வதி, மீனாட்சி இப்படி இருக்கு. இருக்கட்டும், நாங்கள் வைணவர்கள், நீங்கள் செல்லவே வேண்டாம். தெற்கு கோபுரத்தை பார்த்தீங்கன்னா அத்தனையும் பெருமாளுடைய சுதை உருவமாகத்தான் இருக்கும். ஆகையினால பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் இருக்குது, கூடலழகர் பெருமாள் கோயில் இருக்குது, கள்ளழகர் இருக்குது. சிவன் கலந்த வைணவம், வைணவம் கலந்த சைவம், இதை போக போக உணர்ந்து கொள்ளும் நாள் வரும். ஆகையினால இதில் மாற்று கருத்து என்பது அவரவர்களுக்கு இருக்கலாமே ஒழிய மகான்கள் அதை சொல்வது இல்லை. ஆகையினால இன்று மதுரையில் உள்ளவர்கள் இல்லைன்னா உங்களுடைய தெரிந்தவர்களை விட்டு இந்த மாதிரி என்ன பண்ணாலும் நல்லது பண்ணும்போது எனக்கு என்னுடைய காசெல்லாம் போய்ட்டு என் பணமெல்லாம் போய்ட்டு ஒன்றுமே இல்லை. மகாலட்சுமி தெற்கு நோக்கி அமர்ந்து இருக்கின்ற ஒரே அற்புதமான குபேர செல்வ கடாட்சி கொடுக்கின்ற மகாலட்சுமியினுடைய தரிசனம் மீனாட்சி அம்மனுடைய சுந்தரேஸ்வருடைய சன்னதியில் அப்படியே இந்த வல்லப சித்தருங்கிற மகா சித்தருங்கிறேள் எல்லாம் தாண்டி இங்கே வரும்பொழுது மகாலட்சுமியை வணங்கி நெய் தீபம் ஏற்றுங்கோ. ஆனால் கோயிலினுடைய அதிகாரியுடைய உத்தரவு வாங்கி, இல்லை என்றால் வெளியில் பொது விளக்கு ஏற்ற வேண்டியது. தாமரையினால் வில்வத்தினால் அர்ச்சனை செய்வதும், மகாலட்சுமிக்கு பிரித்தையான இனிப்பு வகை பொருள்களை தானங்களை பண்ணுவது, முடியாதவர்கள் ஒரு கல்கண்டு திராட்சை இப்படி வேத சக்தி நிறைந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இவைகளை படைத்து தானம் பண்ணி நீங்களும் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அஷ்ட தரித்திரமும் உடனே போய் கைமேல் பலன் கிடைக்கின்ற தெற்கு பார்க்கின்ற பல கோடி யுகங்களை கடந்த அந்த மகாலட்சுமி ஆனவள் எல்லோருக்கும் அருள் புரிகின்றார். அதே போல் நரம்பு சம்பந்தமான உடம்புல எத்தனையோ இருக்குது, எல்லாத்துக்கும் நிவாரணம் வேணும் அப்படின்னு கேட்டால் இங்கே அதான் மதுரை மீனாட்சி கோயில் தான் சொல்லுவாள். மதுரை சொக்கநாதர் கோயில்னு சொல்கிறதே கிடையாது. மீனாட்சி கோயிலுக்கு போனேன், மதுரைக்கு போனேன். ஏன்னா ஆட்சி செய்தவள் இல்லையா? அப்படி அந்த வெளியிலே சுவாமி சன்னதியினுடைய வெளியில் நீங்கள் உள்ள நுழையும் போது முதல்ல மதுரையை எப்படி தரிசிக்க வேண்டும் என்பது ஒன்றொன்றாக மிக விரைவில் அநேகமாக இன்றிலிருந்து கூட பார்க்கலாம். என்னென்னலாம் பார்க்கலாம். பரிபூர்ண திருப்தி ஆனந்தம் கிடைக்கின்ற ஒரே ஒரு இடம் மதுரையை முறையாக ஒவ்வொரு தூண்லையும் பார்த்து கீழே பூமியில் இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்று வச்சுங்கோ, எந்த கோயிலுக்கு போனால் நம்ம பணக்காரனாகலாம், செல்வமா செல்வந்தராகலாம் என்கின்றது எல்லாருடைய மனதுக்குள்ளும் ஓடிக்கொண்டே இருக்கும். நிம்மதி வேண்டும் என்பது இங்கே கிடைக்கும். ஆனால் நீங்கள் கேட்கின்ற அத்தனையும் கிடைக்கின்ற மந்தார மகரிஷி, மந்தார மகரிஷி தான் இங்கே ஜீவசமாதி. அங்கே பார்த்தேன்னா வன்னி மரத்து விநாயகர்னு இடது பக்கத்தில் இருக்கும். அந்த மந்தார மகரிஷியினுடைய இலை தான் நம்ம மந்தார இலையில அடியார்களுக்கெல்லாம் நம்மளது வாத்தியார் சொல்லி பிரசாதம் கொடுப்பது எதுக்காக? மந்தார இலையில யார் ஒருத்தர் சாப்பிட்டா தரித்திரம் இல்லாத வாழ்க்கை. அதுக்கு இவர் மந்தார மகரிஷியும் வன்னி மரத்து பிள்ளையார். அந்த வன்னி வந்து ஒரு மகாலட்சுமியினுடைய சொரூபம். பேர் சொல்லுகிற ஞாபகத்துக்கு வரல. அந்த ரெண்டையும் ஒன்றா பார்த்தாலே போதும், குபேர யோகம் கொடுக்கும். ரெண்டாவது, இந்த சரபேஸ்வரருக்கு ரொம்ப ச நரம்பு சம்பந்தமான வியாதிகளை உடனடியாக குணப்படுத்தும் அதி அற்புதமான சக்தி வாய்ந்த சரபேஸ்வரர். நம்ம வாத்தியார் எழுதுனா தான் நம்ம சொல்கிறோம். சரபேஸ்வரருக்கு முடிஞ்சால் கையால் அரைச்ச சந்தனத்தை சாத்துங்க. எல்லாமே கோவிலினுடைய நிர்வாக பர்மிஷன் வாங்கிக்கணும். இங்கே ஜிலேபி, முறுக்கு, இந்த இடியாப்பம் மாதிரியெல்லாம் நரம்பு சம்பந்தமானது வியாதிக்கெல்லாம் படைச்சு, குறிப்பாக ராகு காலத்தில் போய் பண்ணுங்கோ. இல்லை புதன்கிழமையில நம்ம பண்ணுறது ரொம்ப அற்புதமான கை மேல் பலன். இந்த பக்கம் கொடுத்துட்டு அந்த பக்கம் போனால் இந்த சுளுக்குகளுக்கு என்னமோ சொல்கிறாங்க, அத்தனையும் போயிடும். நரம்புல நம்ம உடம்புல உள்ள அத்தனை நாடி நரம்புகளுடைய வியாதிகள் வராமலும் தடுக்கலாம், வந்ததையும் விளக்கலாம். இப்போ நரம்பு சம்பந்தமான வியாதிக்கும் நமக்கு லட்சுமி கடாட்சத்துக்கு வருகின்ற அந்த வன்னி மரத்தையும் மந்தார மகரிஷியும், மந்தார மகரிஷி அவர் தான் அந்த ஸ்தல விருட்சத்துக்கும் காரணம். அவர் தரிசிக்கும் போதே நம்ம பிடிச்ச பீடையெல்லாம் போயிடும். முதல்ல செல்வ கடாட்சம் எல்லாருக்கும் வரணும், அப்போ தான் சரியாக வருங்கிற முடிவுக்கு நாங்களும் வந்துட்டோம். அதனால் நீங்களும் மீனாட்சி அம்மன் கோயிலில் என்னென்னலாம் இருக்குது, எந்தெந்த அடாடா பத்து தடவை போனேன், நூறு தடவை போனேன், ஐம்பது வருஷம் போனேன் சொல்கிறவங்களுக்கும் இதெல்லாம் பார்த்துருக்காங்களான்னு கேட்டால் பார்த்துருப்பாங்க. அதை சொல்லி த சொல்லித்தரத்துக்கு ஆள் இருந்தாங்களான்னு கேட்டால் இருந்திருப்பாங்க. கேட்டாங்களான்னு கேட்டால் கேட்டிருக்க மாட்டாங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் கோயிலில் போயிட்டு வந்ததனுடைய விளைவு நமக்கு இப்பொழுது பரவாயில்லை, நமக்கு காலம் கடந்து விடவில்லை. இதை குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு, எதிர்காலத்து சந்ததியிற்கு நாம் சொல்லித்தான் வைக்க வேண்டும். இது பெரும் பொக்கிஷம். எல்லாவற்றுக்கும் ஒரு நீங்கள் செய்கின்ற காரியத்தை உடனடியாக துரிதப்படுத்தி, ஸ்பீடுபடுத்தி, வேகப்படுத்தி செய்வதற்கு எங்கே போனாலும் நம்முடைய பெற்று வளர்த்து நம்முடைய மூதாதையர் இருக்காரோன்னு அவங்களுக்கு எளிமையான முறையிலே எள்ளும் தண்ணியை நீரை விட்டு விட்டீங்கன்னா அந்த குறையும் நீங்கிவிடும். இங்கே அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட அவங்களுடைய சொத்து வரணும், பாட்டம் போட்டம் சொத்து வரணும்னு எத்தனை பேர் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க, அதுவும் வந்துடும். இந்த மீனாட்சி அம்மனுடைய கோயிலை தரிசனம் பண்ணும்போது கோடான கோடி இறை ரகசியங்கள் உங்களுக்கு அப்படியே எடுத்து உரைக்க காத்துருக்கின்றோம். அதனால் இப்போலேருந்து எல்லாருக்கும் சொல்லுங்க, மீனாட்சி சரிதம் வேற, மீனாட்சி பிறந்து வளர்ந்த கதையெல்லாம் திருவிளையாடல் புராணம் இல்லை. நமக்கு லௌகிக வாழ்க்கையில் இங்கே வந்து ஒரு தீர்வு காண்ற இடம் மதுரை மீனாட்சியை தவிர பாக்கி எல்லா ஆலயத்திலும் எல்லா கோயிலிலும் உள்ள தெய்வமூர்த்திகளை வணங்கும் பொழுது ஒரு விடை கிடைக்க வழி உண்டு, வழி கிடைக்க விடை உண்டு அப்படின்னு தான் நம்ம வாத்தியார் சொல்வார். ஆனால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா தீர்வு இங்கே தான், ஜட்ஜ்மெண்ட்டு, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற இடம் மீனாட்சி அம்மனுடைய கோயில். ஏன்னா எல்லா விதமான புஷ்பக விமானமும் வந்து இறங்குற இடம் கூடலழகர் பெருமாளுடைய திருக்கோயிலை சுற்றி இங்கேத்தான் வரணும். இதான் பிளேஸ்மெண்ட், இதான் ஏர்போர்ட்டுன்னு சொல்கிற மொழி, ஏரோட்ராம், அப்படிப்பட்ட இடம். அதனால் அதை பற்றி நிறைய தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம், இட்லி பண்ணி படைங்கோ, நாவல் பழம், கிருஷ்ணருக்கு படைச்ச சீடை முறுக்கு கட்டை வேலை படைத்து வேணுகோபாலன் சவனதிலே வைத்து பாண்டவதூத பெருமாள் கோயில் வைத்து ரோகிணி மரத்துக்கான நாவல் மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வலம் வந்து ரோகிணி தேவதைகளை வணங்கும் பொழுது மனதுக்குள்ளே ஒரு தைரியமும் சந்தோஷம் இப்படி ஒரு பெருக்கெடுத்து ஓடும். இப்படி இறைநாமங்களை, திவ்ய நாமங்களை, திருநாமங்களை ஓதுவதால் மட்டுமே நமக்கு வாக்கு, எண்ணம், சிந்தனை, செயல், சொல் எல்லாமே பூர்ணமாக, பரிபூர்ணமாக வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் அற்புத நல்ல நாள். அதனால் எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து.